என் தாயிருந்தும் பலனில்லை, தந்தை இருந்தும் பலனில்லை, நீ இருந்தும் என் வாழ்வில் நிலை இல்லாத சுகம் இல்லை.
இருந்தோ பலனில்லை, இருந்தோ சுகமில்லை, இருந்தோ என் வாழ்வில் நிலையில்லாத சுகம்.
நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை எனக்கு நீங்கிடா தொல்லை. அம்மணியின் உயிர் கவர எமனும் வரவில்லை.
இருந்தோ சுகமில்லை, இருந்தோ என் வாழ்வில் நிலையில்லாத சுகமில்லை.
என்னை மட்டும் ஏன் படைத்தாய் இறைவா என்று கேட்டேன். என்னை மட்டும் ஏன் படைத்தாய் இறைவா என்று கேட்டேன். உன் தலையெழுத்து இதுதான் என்று இறைவன் சொல்லி மறைந்தான்.
என்னை மட்டும் என் படத்தாய் இரவாய் என்று கேட்டேன்.
என்ன ஆசையில் பாசமோ, ஆசையில் பாசமோ நேசமும் ஆகுமா? மாசம் என்னும் மார்கழியில் பனிதான் விலகி போகுமா?
இருந்தோ பலனில்லை, இருந்தோ சுகமில்லை, இருந்தோ என் வாழ்வில் நிலையில்லாத சுகமில்லை.
மாளிகையில் நான் பிறந்தேன் மகிழ்ச்சியோடு வாழ. மாளிகையில் நான் பிறந்தேன் மகிழ்ச்சியோடு வாழ. என் மாலியாக இருந்து விட்டேன் எல்லோரும் தாழ.
மாளிகையில் நான் பிறந்தேன் மகிழ்ச்சியோடு
சீரோடு போல
நான் மாலையாக
கெஞ்சுரேன் நானம்மா, கெஞ்சுரேன் நானம்மா, கொஞ்சம் கண் பாரம்மா, அஞ்சுகமே ஐயனார்க்கு ஆறுதலை கூறம்மா.
இருந்தும் பலனில்லை,
பலனில்லை, இருந்தோ சுகமில்லை, இருந்தோ என் வாழ்வில் நிலையில்லாத சுகமில்லை.
மகாராஜா, அந்த பெண்ணை போட்டு அடிக்கிறீங்களே, நியாயமா?
ஏய், ஆமா, என் மகன் எங்கே இருக்கிறான் என்று கேட்பதற்கு பதில் உரைக்கவில்லை.
நியாயமா கேளு.
ஏய் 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 ஏய், உனக்கு தெரியுமா?
உன்னுடைய மகன் சாந்த சீலன் இருக்கும் இடம் எனக்கு தெரியும்.
எங்க இருக்கான்?
ஆமா,
உனக்கு தெரியுமா?
எங்கடா இருக்கான்?
ஆடாத. எனக்கு தெரியுமா?
எங்க இருக்கான்?
அவன் எடைய போட்டது இதே ஜெயமாபுரி பட்டணம், சந்தன கோபுர வீதி, அறுபத்தி நாலாம் நம்பர் வீடு, சுப்புதாசுடைய மகள் ஓ மஞ்சுளாதாசி, அவன் மகன் தேவதாசி இருக்கிற அவன் மகன்.
எங்க என்கிட்ட சொல்ல. ஜெயமாபுரி பட்டணம், சந்தன கோபுர வீதி, அறுபத்தி நாலாம் நம்பர் வீடு, மகள் சுப்புதாசியுடைய மகள் மஞ்சுளாதாசி. அங்கே இருக்கா? கண்டே சாந்தசீலா கம்பெனி.
ஐயோ, அரசாங்கம் சுடுகின்றது.
இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரே ஒரு பிள்ளை, அவனை அழைத்துக் கொண்டு வர போகிறேன்.
மகாராஜா, நீ போறிய, நீ யாரு?
இந்த நாட்டை ஆளக்கூடிய அரசன்.
நாடாங்க மண்ண.
ஆமா,
அது என்ன தெருவு? தேவியா தெருவு.
அதனால
அவன் மகன் தான் தாசி வீட்லயே கெதியா கிடக்குறான். அவன் அப்படி போறான் பாக்குற போன காய் நீ போகப்பட
ஏலோ கோபம் வாங்கட்டா, நான் போய் வரட்டடா, நான் போற முதல்ல என் பொண்ணு வாங்க.
என்ன ஐயோ வா இங்க வா. நீ போனேன்னு வச்சுக்கோ, நல்லா ஐக்க வருது. என் மகன் கொஞ்சம் பொண்ணு கட்டி சொல்லுவேன். நீ போகக்கூடாது.
அப்புறம் யார் போறது? கனியா, என் மகன் சாந்த சீலா எங்க இருக்கிறான்?
ஓ ஜெயமாபுரி பட்டணம்
ஜெயமாபுரி பட்டணத்திலே ஒரு பகுதியாய் விளங்கக்கூடிய
ராகமாக பாடுவாங்க.
ஏ பக்கவாயா பொட்ட மாதிரி பையா ஏ
சந்தன கோபுர வீதி,
சந்தன கோபுர வீதி அறுபத்தி நான்காம் நம்பர் வீட்டிலே சுப்பு தாசி உடைய மகள் மஞ்சுளா தாசி.
அறுபத்தி நாலாம் நம்பர் வீடு, சுப்புதாசுடைய மகள் மஞ்சுளா தாசி, மஞ்சுளா தாசியுடைய மகள் தேவதாசி இருக்கிறான்.
ஆஹா, தேவதாசி வீட்டுல மகனே சாந்தசீலா. ஐயோ மகனே சாந்தசீலா, ஏ அம்மா வந்திருக்கிறேன்டா, அம்மா தேடுறேன்டா.
இரு
ஐயோ ஐயோ,
ஏக்கா, நீ போனேன்னு வச்சுக்க, ஐயோ ஐயோ நான் மல்லியா போச்சு அழுவாத. நீ போனேன்னு வச்சுக்க, கிழவன் கூட ஒண்ணு விட மாட்டான்.
என் புள்ள புள்ள இல்லாத ஊர்ல. டேய், நான் இனி ஒரு காலம் வாழ மாட்டேன்டா. டேய், அப்படியே உன் கையை எடுத்துட்டு போய் கரண்ட்ல
நீ
என் பொண்ணா,
செத்து மாட்டான்.
நீ வச்சுட்டாரு தானா போகும், நீ போகாது.
ஏ என் பொண்ணா, ஏய் அங்க போனா கிளை கூட விட மாட்டேன்றா, நீ அதை கேட்டுக்கமா.
ஆமா அக்கா, உள்ள
டேய், அந்த வீதிக்கு நான் போனா என்ன பண்ணுவாங்க?
கொஞ்சம் குழப்பி விடுவாங்க. அவன் காய்ச்சி போய் கிடக்குறாங்க. இப்ப இல்லையா,
யாரு என்ன
சொல்றா நச்சிரான்றா.
ஆனால் உள்ள
இருந்தாலும் முள்ள முள்ளால எடுக்க வேண்டும், மரத்தால தான் எடுக்கணும்.
மரத்தை அந்த கற்ப வழிதான் போகணுமே தவிர நீங்க செல்லப்படாது.
ஆஹா, ஏய், புத்தி உள்ளவன், புத்தி உள்ளான்.
Be careful. ஆஹா, பரவாயில்ல.
ஆஹா, பரவாயில்ல.
ஆ
இவ்வளவு நாள் என் வீட்டுல தின்ன பீக்கா இம்மா நாள் தின்னது என் வீட்டுல சோத்துக்கு நீ தகுந்த வேலை செய்தாய்.
ஆ ஓ சோத்துக்கோ ஓ சூத்துக்கோ நீ போ. இங்க வா. யோ கூட்டண்டியா கூட்டண்டியா
இருந்தாலும் ஏய், யாரு அவ?
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன பண்ணு? அப்படியே மத மத மதம் நிக்கிறா பாருமா, அப்படியே
ம் சிமெண்ட் பேட்டி போகுது.
மத மத நிக்கிறா பாருமா, மத மத நிக்கிறா பாருமா.
அப்படிங்க
ஏய், அடிய சக்காலத்து வாய முறை உட்காந்து கொண்டு வந்து உட்காந்து பாரு.
ரெண்டு ரெண்டு அந்த பொண்ணுக்கு
ஆ, நீ பெத்த புள்ளையெல்லாம் சும்மா விடு. என்னன்னா அதான் அல்லா அல்லா
அவன் தான் அந்த பிள்ளை இல்லை.
ஏ பாதல கொகவாயா, ஏ பையா பாதல கொகவாயா.
அல்லா ஏ வாய மூடி தேடியா.
மணி பணமா கொடுக்க போறேன்.
ஏய், நான் பெத்த புள்ளைன்னு எங்க தொலைச்சியோ, ஆனா இந்த ஜெயமாபுரி பட்டணத்துல ஒரு பகுதியில
உங்க பிள்ளை இருக்கிற இடம் தெரிஞ்சு விட்டதா?
தெரிஞ்சிருச்சு.
போய் கூட்டு வாங்க அத்தை.
யாரு?
நீங்க தான் போகணும்.
நானா?
யாரு
அடச்சோ போடாதியா.
அடக்குறியா அடக்குறியா?
யாரையும் அடிக்கிறாங்க சும்மா போட்டு.
எங்க எங்கடி போ சொல்ற? எங்க போ சொல்ற? யாரு எங்கடி போ சொல்ற?
இருந்தாலும் இருந்தாலும்
மானகட்டமா.
எங்க எங்க இருக்காரு?
தாசி வீட்டுல இருக்கிறாராம்.
தாசி வீட்டுல. ராஜா குலத்திலே பிள்ளையாக பிறந்து தாசி காலடியில கிடக்குறாரா?
ஆமா,
ஆமாண்டி,
ஆ
அட கடவுளே,
யார தேவதாசியா?
நீ ஒழுங்கா இருந்தா என் புள்ள போய் போறாடியா ஜாடு மாதிரி.
தாசி கிட்ட போற அளவுக்கு நான் அவருக்கு எந்த குறையும் வைக்கலையா அத்தை?
அது என்னவோ என் ஆம்பளை உன்னை பார்த்து உன் மூஞ்சி நல்லா இருக்குதா பாக்க, கண்ணில் நிலக்கல நின்னு பாத்துக்கிறியா?
என்ன வாமூதி கேடு விட்டாங்க இருக்கு.
என்னடா என் மூஞ்சி?
சரி, இப்போ தாசி வீட்டுல தாசி காலடியில கிடக்குறாரு.
ஏய் ஏய், இன்னைக்கு
நான் என்ன செய்யட்டும் சொல்லுங்க?
அவளை போய் கூட்டு.
என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. பாரு, வெள்ளிக்கிழமைக்குள்ள இந்த ஒரு வாரத்துக்குள்ள வந்தா பிள்ளையோட வா, இல்லைன்னா வச்சுக்க எங்கேயாவது பட்டா உள்ள மரத்துல தூக்கு போட்டுறாத,
ஒரு வாரத்துக்குள்ள
ஆ, பணம் கொடுக்க முடியாது எங்களால.
அவுத்து போட்டுருவானுவ. எங்காவது புறம்போக்கு மரம் இருக்கும், புறம்போக்கு மரம் எத்தனை புளிய மரம் இருக்கு பாத்துக்கிறியா? அந்த புறம்போக்கு மரத்துல தூக்கு போட்டு சேர்த்து போடு. நீ இல்லைன்னா வந்தாலும் என் மகனோட வா, இல்லைன்னா
உங்க வயிற்று உங்க வயித்துல ஒரு பொன் குழந்தை,
அப்படியே இல்லடா எத்தனையா பா
ஆடு பாடு.
உங்க வயித்துல ஒரு பொண்ணை பெத்திருந்தா, உங்க வயித்துல ஒரு பொண்ணை பெத்திருந்தா
ஏடி வர.
ஆ
இந்த மாதிரி வார்த்தை நீங்க சொல்லுவீங்களா?
ஆமா.
நான் அப்பயே என்ன பண்ணிருப்பேன், பொண்ணை பெத்திருந்தா அப்படியே அணை முடிச்சு போட்டிருப்பேன் நான்.
ஆ அதான் உனக்கு பிறக்கல.
ஆமா. ஏய், எம்மா பாழும் கிணறு இருக்குது, பைபாஸ் ரோட்ல எம்மா லாரி பஸ் போகுது.
சரி சரி
மணி என்னடா ஆகுது? டாபரு
ஓ ஒன்றரை புல் ஆகுது.
ஓ, அந்த டைமுக்கெல்லாம் நிறைய பைபாஸ் வண்டி நிறைய போகும்.
ஒன்றரை புல். சரி போ.
அடிச்சு செத்துப்போம். என் புள்ள இல்லாத வராத நீ என் வீட்டுக்கு.
சரி.
அண்ணா, ஏய் ஏய்
அப்படி வரவில்லை என்றால்
தொட்டு பேசாத, தொட்டு பேசாத.
அம்மா என்ன கொஞ்சறியா?
உள்ள தாலி கட்டலாம் பாரு பொண்டாட்டி
அப்படி வந்தா கண்மணி கற்பகம்.
எப்படியா பையன்.
அப்படி வரவில்லை என்றால் ஒரு பொய் சொல்ல வேண்டும். அது எப்படி சொல்ல வேண்டும்?
எப்படி?
உனது தாயும் தந்தையும் போவது வருவதுமாக இருக்கின்றார்கள், உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்று ஒரு பொய்யை சொன்னால் கண்டிப்பாக என் பிள்ளை வந்து விடுவான்.
டேய், இதுதான்டா ரத்த பாசங்கிறது.
ஓ ஆ இல்லை பின்ன.
எங்க அம்மா கூட பிறந்தவர் இவரு.
ஆ
எங்க அத்தை என்னை அடிப்பதை பார்த்து மனசஞ்சலப்படுகின்றார்.
ஆஹா ம்
ஆனா எங்க குடும்பத்துல ஆம்பளை தான் பொம்பளை, பொம்பளை தான் ஆம்பளை.
அது தெரிஞ்சு தானே.
எங்க அத்தைக்கு ரெண்டு பேத்துக்கும் பயந்து எங்க மாமா எனக்கு ஜாதகமா பேசுறதா பொண்டாட்டிக்கு ஜாதகமா பேசுறதா அப்படின்னு பயந்து போய் நிக்கிறாரு.
ஆமா உண்மைதான்.
ஆ சோறு போட்டுலாம் வா கூட்டு உள்ள.
அதனால ஒரே ஒரு பொய் சொன்னால்
இப்ப எங்க மாமா சொல்ற விஷயத்த கேட்டியா?
என்ன?
தாசி காலடியில போய் கிடக்குறான்னு சொன்னா தாசி மயக்கத்துல இருப்பான்.
ஆஹா
நீ போய் கூப்பிட்டாலும் வரமாட்டான்.
ஆ ஆ
அப்படி வரணும்னு நீ சொல்லி வர வைக்கணும்னா ஒரே ஒரு காரணம், உங்க அப்பா அம்மா உயிர் போறதும் வர்றதா இருக்காங்கன்னு சொல்லு.
ஆ ஆ
உனக்காக வரலனாலும் எங்களை பெத்தவங்களுக்காக என் புள்ள வருவான், அப்படியாவது கூட்டிட்டு வந்துருமா அப்படின்னு எனக்கு ஒரு யோசனையை சொல்றாரு என் மாமா.
ஆஹா ஆஹா நியாயமான வார்த்தை.
எங்க அத்தை என்ன சொன்னாங்க, என் பிள்ளையோட வந்தா வாடி, இல்லைன்னா பட்டா மரத்துல சுருக்கு போட்டுக்காத, பட்டாக்காரன் வந்து எங்களை புடிச்சிருவான், புறம்போக்கு மரத்துல செத்து போடின்னு சொல்றாங்க.
ம் ஆஹா ஆ ஆமா.
இது எங்க ரத்த பாசம்.
நான் என்னமா என்னங்க பேசுற?
ஐயோ
எம்மா யாரு ஆகுது? பாடு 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 போடா பக்கம் வந்து
என் மகனை என்கிட்ட வந்த கோபம்.
தாசி காலடியில விழுந்தாவது என் கணவனை நான் மீட்டு வருகின்றேன், நீங்க போங்க.
ஆமா.
ஐயா, இப்பேற்பட்ட ராஜகுல பரம்பரையிலே பெண்ணாக பிறந்து கேவலம் ஒரு பணத்திற்காக உடலை விற்கக்கூடிய தாசி வீட்டிற்கு போய் கையேந்திர நிலைமை எனக்கு கடவுள் கொடுத்துட்டானே.
ஆ என்ன பாட்டி?
ஆனா புருஷன் வேணுங்கிறதுக்காக தாசி காலில் விழுந்தாலும் பரவாயில்லை, என் புருஷனை மீட்டு வர வேண்டும்.
உண்மைதாம்மா.
போகலாமா?
கிளம்பா.
என்ன சொல்வாரோ தாசி, அவள் ஏது சொல்வாரோ அம்மா. நான் ஏகி போறேன் தாசி மனை சண்டால தெய்வமே. பகவத் என்றால் கேளுங்கள் சபையோர்களே, கற்பகவல்லி அம்மனாகப்பட்டது கணவனை எப்படியாக மீட்டு வர வேண்டும் என்று தாசி மனைக்கு செல்ல, இந்த கற்பகவல்லிக்கு நல்லுபாயம் சொல்ல வேண்டும் என்று சொல்லி, கலகம் ஏதும் இல்லை என்று சொல்லி திரிலோக சஞ்சாரி நாரத பெருந்தகையார் வருகிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.